பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே 46. பக்கவாதத்தில் வலிப்பு வராமல் பாதுகாத்துக் கொள்வது எப்படி? ஸோ ஒரு ஸ்ட்ரோக் வந்தவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மந்த்ஸ் ஆனதுக்கப்புறம் 1 or 2 years ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வலிப்பு வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த வலிப்பு வராமல் இருக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் விஷயம் நியூராலஜிஸ்ட் என்ன டேப்லெட்ஸ் கொடுக்குறாங்களோ அதை ப்ராப்பராக நல்லா ஃபாலோ பண்ணிக்கணும். ஸோ ஒரு சிலர் வந்து அந்த டேப்லெட்ஸை ஒரு நாள் சாப்பிடுவாங்க, 3 நாள் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி விட்டு விட்டு எடுத்தாலும் நிறைய பேருக்கு வலிப்பு வர்றதுக்கான காரணமாக இருக்கு. ரெண்டாவது வந்து ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தியாச்சுனாலும் வலிப்பு வரும். இந்த வலிப்பு வர்றதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் நம்ம சொல்லிட்டே இருக்கிறோம். அந்த அப்நார்மலா ஒரு எலக்ட்ரிக்கல் ஆக்டிவிட்டி வந்து பார்த்தீங்கன்னா மாறுபடுறதுனால தான் இந்த மாதிரி வலிப்பு வருது. அதுக்கு அடுத்த விஷயமே பார்த்தீங்கன்னா டயப்பர்ல இருக்கிற பேஷண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா யூரின் மோஷன் போயிட்டு கிளீன் பண்ணாம இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. அது என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா ஈரமா ரொம்ப அந்த சில்னஸ்லேயே ரொம்ப நேரம் இருக்கும்போது வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெம்பரேச்சர், அதாவது ஒரு இன்ஃபெக்ஷனு, ஒரு காய்ச்சல் இது மாதிரி வந்து ரொம்ப அதிக லெவலுக்கு போச்சு அப்படின்னா அதுவும் வர்றதுக்கு ஒரு காரணமா இருக்கு. அதுக்கப்புறம் தலையில அடிப்பட்ட காயம் இருந்தாச்சுன்னா அவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ இவங்க எல்லாருமே கவனமா இருந்து மெடிக்கேஷனை ப்ராப்பரா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா வராம இதுல இருந்து பார்த்துக்க முடியும். Thank you.